சந்தோஷம், மெய்ஞானம் வளர்ப்போம், ஆரோக்கிய யுகம் அமைப்போம். அன்னையை வணங்குவோம், தந்தையை வணங்குவோம், நம்மை வழி நடத்தும் நம் முன்னோரை வணங்குவோம். ஆரோக்கிய யுகம் அமைப்பதில் நமது பயிற்சி மையத்தின் அடுத்த கட்ட முயற்சியாக வருகின்ற 18/2/2024 ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளை மாலை 4 மணி முதல் 6 மணி வரை திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி ஒன்றியம் மேட்டுக்கடை கிராமத்தில் மல்லத்தான் பாறை எனும் இடத்தில் அமைந்துள்ள ஆதி பரஞ்சோதி சகலோக சபையுடன் இணைந்து பொதுமக்களின் இரத்த அழுத்த நோய் மற்றும் சர்க்கரை நோயை பரிபூரணமாக குணப்படுத்தக்கூடிய எளிய முறை ஆசனம், பிராணாயாமம், தியானம் மற்றும் உணவு முறை பயிற்சிகளை பட்டாச்சாரியா திருவேங்கட ஜோதி சுவாமி அவர்களின் ஆக்ஞைப்படி இலவசமாக கற்றுத்தர முடிவு செய்துள்ளோம். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி கொண்டு நாளை மாலை 4 மணி முதல் 6 மணி வரை நீங்கள் இந்த பயிற்சியில் வந்து கலந்து கொள்ளுமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம். ஆரோக்கிய யுகம் அமைக்கிறதுல இன்னைக்கு உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடிய 4வது பயிற்சி முறையை காணொலியுடன் விளக்கமா பார்க்க இருக்கோம். இந்த உடல் எடை அதிகரித்த உடனேயே யாரை போய் கேட்டாலும் சொல்றது என்னன்னா, வாக்கிங் போ, நடா அப்படிம்பாங்க. உண்மையிலேயே அவ்வளவு பெரிய உடம்ப தூக்கி நடக்கும்போது முழங்கால் வலி, இடுப்பு வலி வந்துடும். அப்ப முதல்ல முழங்கால், இடுப்பு, தொடை இதெல்லாம் பாதுகாத்துக்கிறதுக்கான பயிற்சியை செஞ்சுட்டு நீங்க நடந்தீங்கன்னா உடல் எடை சீரா குறையும். அடுத்து எப்பவுமே ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கங்க, எந்த ஒரு விஷயத்தை புதுசா செஞ்சாலும் நம்ம 15 நாள், 20 நாள், ஒரு வாரம் செய்வோம். அப்ப லேசா குறையிற மாதிரி தெரியும், அதுக்கப்புறம் அது குறையாது. அப்ப எதை செய்தாலும் முறையா செய்யணும். அப்ப அந்த முறையா எப்படி செய்யணுங்கிறத தான் நான் ஒவ்வொரு நாளும் காணொலியில விளக்கமா சொல்லிட்டு வரேன். ஏன்னா முதல்ல கெண்டைக்கால்கள் சீராக இயங்க வேண்டும். கெண்டைக்கால்கள் சீராக இயங்கினா உடம்புல இருக்கக்கூடிய அசுத்த ரத்தம் தூய்மைப்படுத்த அதிக வாய்ப்பு உள்ளது. ஏன்னா கெண்டைக்கால்களை இரண்டாவது இதயம் அப்படின்னே சொல்றாங்க. அதே மாதிரி முழங்கால்கள் வலிமை அடையணும். அடுத்து தொடைப்பகுதி, பிருஷ்ட பகுதியில இருக்கக்கூடிய தளர்வா இருக்கக்கூடிய தசை நார்கள் இறுக்கம் அடையணும். இப்படி ஒவ்வொரு ஸ்டெப்பா நீங்க சரியா பண்ணிட்டு வந்தாதான் உடல் எடை சீரா குறையும். அதே மாதிரி பாடியோட ஸ்ட்ரக்சர் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா இருக்கும். சாமுத்ரிகா லட்சணம்னு சொல்லுவாங்க இல்லையா, அது மாதிரி இருக்கும். நீங்க வெறும் ஓடிட்டு வந்தோ, குதிச்சுட்டு வந்தோ, ஆடிட்டு வந்தோ பண்ணீங்கன்னா உடல் எடை குறைஞ்சிருக்கும். ஆனா பாடி பாத்தீங்கன்னா ஒரு அன்ஷேப்டா இருக்கும், ப்ராப்பர் ஷேப் இருக்காது.
அப்ப ஷேப் ரொம்ப முக்கியம். ஃபியூச்சர்ஸ் ரொம்ப அழகா இருக்கணும்னு சொல்லுவாங்க. அந்த ஃபியூச்சர் ஷேப் அதெல்லாம் கொண்டு வரணும்னா நீங்க முறையா ஆசன பயிற்சிகளை மேற்கொள்ள வேண்டும். அந்த முறையாங்கிறதுனால தான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு காணொலியா ஒவ்வொரு பகுதிக்காக நான் போட்டுட்டே வரேன். ஏன்னா உடல் எடையில முதல்ல கவனிக்க வேண்டியது கெண்டைக்கால்கள், அடுத்து முழங்கால்கள், அடுத்து தொடை, அடுத்து பிருஷ்டம். கெண்டைக்காலுக்கு என்ன பயிற்சி செய்யணும்னு நான் ஏற்கனவே சொல்லி கொடுத்துட்டேன். அதே மாதிரி தொடை பகுதிக்கு என்ன பயிற்சி செய்யணும்னு சொல்லி கொடுத்துட்டேன். பிருஷ்டத்தை குறைக்கக்கூடிய பயிற்சி சொல்லி கொடுத்துட்டேன். இன்னைக்கு நாலாவது பயிற்சி வந்து பிருஷ்டம், அதே நேரம் அடிவயிறு. ஏன்னா இந்த உடல் எடை ஏறும்போது எப்படி ஏறும்னா முதல்ல வயிறு பெருசாகும். அதாவது அந்த டீனேஜ் ஆரம்பிக்கிற போது பெண்களுக்கு வயிறு பெருசாகும், டீனேஜ் முடியும் போது ஆண்களுக்கு வயிறு பெருசாகும். அந்த பெருசான வயிறை பேலன்ஸ் பண்ணுங்கிறதுக்காக பிருஷ்டம் பெருசாகும். பிருஷ்டம் பெருசான உடனே தொடை பெருசாகும். இதெல்லாம் பெருசான உடனே கெண்டைக்கால்களுடைய இயக்கம் பாதிக்கப்படும். இந்த கெண்டைக்கால்களுடைய இயக்கம் பாதிக்கப்பட்ட உடனே இடுப்பு பகுதிகளில் அதிகப்படியா தசை விழுந்துரும். இடுப்பு பகுதி பெருத்த உடனே என்ன ஆகும்? மார்பகம் பகுதியில பெருத்து போயிடும். மார்பகம் பெருத்த உடனே என்ன ஆகும்? இந்த ஆர்ம்ஸ் மேல் கைகள் பெருசாயிடும். அப்ப யோசிச்சு பாருங்க, இதெல்லாம் பெருசானோன்னா மூஞ்சி பெருசாயிடும். அப்ப இதை நீங்க ப்ராப்பரா குறைக்கணும்னா கீழே இருந்தே கவனம் செலுத்திண்டே வரணும். இப்படி செலுத்தும் போது என்ன ஆகும்னா உங்களுக்கு முதல்ல முகம்தான் குறையும். நீங்க கேட்கலாம், ஐயா அப்படி பயிற்சி செய்யும் போது எனக்கு முகம் தானே குறையுதுன்னு. ஏன்னா இது ரிவர்ஸ்ல தான் வேலை செய்யும். நீங்க எந்த பயிற்சி செஞ்சாலும் முகம்தான் ஃபர்ஸ்ட் குறையும். அதுக்கப்புறம் இந்த பெண்கள்னா ரவிக்கை சேரும், ஆண்கள்னா சட்டை சேர ஆரம்பிக்கும், இந்த ஆர்ம்ஸ் இது குறையும். அதுக்கப்புறம் பேண்ட் சைஸ் வந்து சேர ஆரம்பிக்கும். முதல்ல சேராம இருந்த பேண்டெல்லாம் சேர ஆரம்பிக்கும். இப்படி கொஞ்சம் கொஞ்சமா உடல் எடை குறையறதுக்கு கண்டிப்பா ஒரு வருஷம் ஆகும். நீங்க 3 நாள்ல உடல் எடையை குறைச்சிங்கன்னா எவ்வளவு குறைச்சிங்களோ அதே அளவு திரும்ப ஏற ஆரம்பிக்கும். நீங்க பயிற்சியை விட்ட உடனே நீங்க உடல் எடை குறையணும்னா ஒரு வருஷத்துக்கு இன்னில இருந்து சங்கல்பம் எடுத்துக்கங்க. எவ்வளவு இடையூறுகள் வந்தாலும் நான் பயிற்சி செய்வேன் அப்படிங்கிற உறுதிமொழி எடுத்துக்கங்க. நான் தான் பயிற்சியை எப்ப வேணாலும் செய்யலாம்னு சொல்றேன். ராத்திரி செய்யலாம், மத்தியானம் செய்யலாம், தூங்கிட்டு இருக்கும்போது முழிப்பு வந்துட்டா கூட செய்யலாம். நீங்க வேற யார் காணொலியா பார்த்துட்டு சாப்பிட்டு பயிற்சி செய்யக்கூடாதுன்னு முட்டாள்தனமா முடிவெடுக்கக்கூடாது. அப்படி யாராவது சாப்பிட்டு பயிற்சி செய்யக்கூடாதுன்னு சொன்னா அது அவங்களுடைய அறியாமைன்னு நினைச்சுக்கோங்க. அது அவ்வளவு எவ்வளவு பெரிய குருவா இருந்தாலும் பரவாயில்ல. ஏன்னா யானைக்கும் அடி சறுக்குங்கிறாங்க.
அதனால அவங்களுடைய அறியாமை, அவங்களுக்கு எக்ஸசைஸை பத்தி தெரியலன்னு அர்த்தம். ஏன்னா இன்னைக்கு ஆன்மீக போதகர்கள்லாம் எக்ஸசைஸ் சொல்லி கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்களுக்கு என்ன தெரியும்? பாவம். அத பாவம் தான் சொல்லுவேன். ஏன்னா அவங்களுக்கு தெரியாது. நீங்களும் அவங்கள போய் கேள்வி கேட்கறீங்க. அப்ப அவங்க எதையாவது பதில் சொல்லணுங்கிறதுக்காக ஏதாவது ஒரு பயிற்சியை காலங்காத்தால எந்திருந்து செய்யு அப்படிங்கிறாங்க. நீங்க வேலைக்கு போறதுக்கு ரெடி ஆவீங்களா, இல்ல காலங்காத்தால உட்காந்து பயிற்சி செஞ்சுட்டு இருக்க முடியுமா? முடியாது. அதனால என்ன பண்ணணும்னா உங்களுக்கு நேரம் கிடைக்கிறப்பெல்லாம் பயிற்சி செய்யணும். இதுதான் நிதர்சனமான உண்மை. இப்ப இன்னைக்கு நாம உடல் எடையை சீராக வைத்துக் கொள்ளக்கூடியதுல நான்காவது காணொலி அடி வயிறை குறைக்கக்கூடிய, தொடைய குறைக்கக்கூடிய, கெண்டைக்கால்களை வலிமைப்படுத்தக்கூடிய, பிருஷ்டத்தை குறைக்கக்கூடிய, அதாவது இந்த ஒரு ஆசனம் இந்த 4 பலன்களையும் கொடுக்கும். இதுக்கு பேரே பிரம்மச்சாரி ஆசனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கான அர்த்தத்தை பின்னால சொல்றேன். இப்ப நீங்க அதை போட்டு குழப்பிக்க வேண்டாம். இன்னொரு பேரு அங்குஸ்தாசனம் அப்படின்னு பேரு. இதுக்கு நீங்க இது மாதிரி 2 பிளாக் வாங்கி வச்சுக்கோங்க. நெட்ல போட்டீங்கன்னா வரும் பிளாக். இந்த பிளாக்கை வாங்கி வச்சுட்டு என்ன பண்ணலாம், இப்படி பக்கவாட்டுல வச்சுக்கணும். இப்ப அங்குஸ்தாசனம் செய்முறைய பார்ப்போம். இந்த 2 பிளாக்கையும் இப்படி பக்கவாட்டுல வச்சுக்கோங்க. காலை நீட்டி உட்காந்துக்கங்க. தரை வழுக்கிச்சுன்னா நீங்க யோகா மேட் விரிச்சுக்கோங்க. ஏன்னா பிளாக் யூஸ் பண்ணும்போது சில நேரம் தரையில வச்சோம்னா வழுக்கி விட்டுரும். அப்ப நீங்க கீழே விழுந்துருவீங்க. அதனால என்ன பண்ணலாம், யோகா மேட் யூஸ் பண்ணலாம். இப்ப இந்த கையை இங்க பாருங்க, இப்படி பிடிக்கிறேன். இந்த பிளாக்ல அப்படியே தூக்குறேன். 1 2 3 4 5 6 7 8 9 10 தளர்த்தி கொள்ளவும். இதுக்கு பேரு அங்குஸ்தாசனம் அல்லது பிரம்மச்சாரி ஆசனம் அப்படின்னு பேரு. இதை பத்தி ஆசனா ஆண்டியப்பன் ஐயா அவர்கள் நிறைய ஆராய்ச்சி பண்ணி கண்டுபிடிச்சிருக்கார். இரண்டாவது சுற்று மேல தூக்கிக்கிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10 தளர்த்தி கொள்ளும். நல்லா அப்படி பிடிச்சுக்கிறோம். பம்மை தூக்கணும், கால் அப்படி நேரா வச்சுக்கிறோம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்படி தூக்கும் போது இந்த அடி வயிற்றுல தளர்வா இருக்கக்கூடிய தசை நார்கள்லாம் இறுக்கமடையும். இந்த ஆர்ம்ஸ் நல்ல வலிமை அடையும், ரிஸ்ட் பேலன்ஸ் ஆகும். இந்த குதிங்கால்ல இருந்து ஆர்ம்ஸ் வரைக்கும் எல்லா இடத்துலயும் இருக்கக்கூடிய தளர்வா இருக்கக்கூடிய தசைகள் எல்லாம் இறுக்கமடைய வைக்கும். இறுக்கமா இருக்கக்கூடிய தசைகளை தேவையான அளவு தளர்வடைய வைக்கும். அதாவது கட்டுடல் அமைப்பு. இந்த கட்டுடல் அமைப்பு அப்படிங்கிறதுனால தான் இதுக்கு பேரு பிரம்மச்சாரி ஆசனம் அப்படின்னு பேரு. மீண்டும் ஒரு முறை 1 2 3 4 5 6 7 8 9 10 தளர்த்தி கொள்ளவும்.
இப்போ நமது Real Simple Yoga Foundation சார்பாக தினமும் நீங்கள் விரும்பும் நேரத்தில் ஆன்லைனில் தனிப்பட்ட முறையில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்காக உங்களால் முடிந்த நன்கொடை வழங்கும் போது உங்கள் குடும்பத்திற்கும் ஆன்லைனில் தனிப்பட்ட முறையில் பயிற்சிகள் கற்றுத்தரப்படும். மற்றும் நமது பயிற்சி மையத்தில் 3 நாள் தங்கி பயிற்சி செய்யும் வாய்ப்பும் உள்ளது. மற்றும் நமது மையத்தின் சார்பாக இன்டர்நேஷனல் யோகா ஃபெடரேஷன் என்ற அமைப்புடன் இணைந்து சர்வதேச அங்கீகாரம் பெற்ற யோகா ஆசிரியர் பயிற்சிகளும் கற்றுத்தரப்படும். மேற்கண்ட பயிற்சிகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் எனது தொலைபேசி எண்ணான 9789889680 இந்த எண்ணில் தொடர்பு கொண்டு உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாத்து பயிற்சியில் கலந்து கொண்டு நமது பயிற்சி மையத்தின் வளர்ச்சிக்கும் முடிந்த அளவு பொருளுதவி செய்யுமாறு அன்புடன் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நமது Real Simple Yoga Foundation YouTube சேனலை புதிதாக காணும் அன்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யவும், அருகில் உள்ள பெல் பட்டனையும் பிரஸ் செய்யவும், காணொலிகள் பிடித்திருந்தால் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் பகிரவும், காணொலியில் கூறப்படும் பயிற்சிகளை செய்து பலன் அடைந்திருந்தால் அடைந்த பலனையும் பதிவிடவும். என்னுடன் இணைந்து தினமும் தவறாமல் முறையான ஆசனம், முறையான பிராணாயாமம், முறையான தியானம், முறையான உறவு முறைகளை மேற்கொண்டு உங்கள் உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், செயல் ஆரோக்கியம் ஆகியவற்றை பாதுகாத்து ஆரோக்கிய யுகம் அமைக்குமாறு அன்புடன் அழைக்கின்றேன். சந்தோஷம்.